Hi friends, this is Sari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. கலக்கின்னு இருக்காருங்க தலைவர் பாக்ஸ் ஆஃபீஸில். ஸோ நாம் எல்லாருமே எதிர்பார்த்தது கூலி ஒரு பெரிய ஓப்பனிங் பெறணும், பெரிய ஒரு வசூலை பெறணும் அப்படி தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். அதுக்கேற்றா போல தான் புக் my ஷோவில் டிக்கெட் ஆரம்பித்ததுலேருந்து அந்த ப்ரீசேல்ஸ் டிக்கெட்டு வேறு மாதிரி கலக்கினுக்கு இப்போ வந்து எட்டு லட்சம் டிக்கெட்டு விற்று தீர்ந்துருக்கு புக் my ஷோவில் மட்டுமே. ஸோ நீங்கள் மற்ற ஆப்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸோ புக் my ஷோவில் மட்டும் எட்டு லட்சம் டிக்கெட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, யூஏஇயில் செம்மையாக போயின்னு இருக்குது டிக்கெட்ஸ்லாம். ஸோ ஓப்பனிங் டே டிக்கெட்ஸ் இது வரைக்கும் பதினஞ்சாயிரம் தொடப்போகுது. அதாவது இப்போ நான் வீடியோ பார்த்துனுக்கு இந்த தருவாயில் இந்த டைமுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்துட்டுருக்கும் கூலி திரைப்படத்துக்கு. ஒரு மான்ஸ்டர்ஸான ஒரு ஸ்டார்ட் அப்படி தான் சொல்லணும். அதே சமயம் அதே யூஏஇயில் வார் டூ செகண்ட் பார்ட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்டி டிக்கெட்ஸ் தான். நீங்கள் எழுநூறு கூட ரவுண்டாக வச்சுங்க, இல்லை எண்ணூறு கூட வச்சுங்க, இல்லை ஆயிரம் கூட வச்சுங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பன்னெண்டு மடங்கு ஜாஸ்தியாக தான் இருக்குது. கூலியை கம்பேர் பண்ணும்போது தாராளமாக நீங்கள் எழுநூறுன்னு வச்சு அது பதினஞ்சாயிரம் வச்சுக்கலாக்கா கிட்டத்தட்ட இருபது மடங்கு கிட்ட வருது. அப்போ கூலியில் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே தலைவருக்கு காம்படிஷனே இல்லை. யூஏஇயாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இங்கே கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு. ஸோ காம்படிஷன் பார்த்தீங்கன்னாக்கா வார் செகண்ட் பார்ட் ஆந்திராவில் காம்படிஷன் பண்ணும், அதுவும் ஜூனியர் இந்தியா வச்சு. ஆப்வியஸ்லி நார்த் இந்தியாவில் காம்படிஷன் கொடுக்கும். ஆனால் அதுலேயுமே நான் போன வீடியோவில் நான் பேசியிருப்பேன், நார்த்து இந்தியாவிலே எந்த அளவுக்கு டஃப் ஃபைட்டாக போயின்னு இருக்குன்னு பாருங்கள். கூலி பீட் பண்ண முடியல, மேபி இன்னும் வரக்கூடிய நாட்கள் அது எப்படின்றது தெரியல. ஆனால் இப்போதைக்கு இயர்லி புக்கிங்ஸை பார்க்கும்போது கூலி நல்லாவே காம்படிஷன் கொடுத்துனுக்கு. இன்னும் ஆந்திராவில் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணலை. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆந்திராலேயே எனக்கு தெரிஞ்சு கூலி நல்ல ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு நமக்கு நார்த்தா நார்த் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய வசூல் வருதோ அந்த அளவுக்கு நமக்கு ஆயிரம் கோடிலாம் ஈஸி ஃப்ரெண்ட்ஸ்.